அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரிசல்ட்டு எப்போ சார் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க. ஸோ அதுக்குண்டான காணொலி தான் இது. ஸோ ரிசல்ட் பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்கனவே நமக்கு எக்ஸாம் போன மாதம் முடிஞ்சிச்சு. ஸோ அக்டோபர் மாதம் எக்ஸாம் முடிஞ்சால் கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்குள்ளேயே நமக்கு ரிசல்ட் போட்டுருவாங்க. ஸோ இதுதான் ஆஸ் யூஷுவலாக நடக்கிறது. ஆனால் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நமக்கு ஓஎம்ஆர் பேஸில் எக்ஸாம் நடந்தனால ரிசல்ட்டு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஸோ ஏன் ரிசல்ட் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறோன்னா, தள்ளினா ரொம்ப தள்ளி போகாது. நமக்கு இந்த மாதம் எண்டு இல்லைன்னா டிசம்பர் மாதம் கடைசி ஸ்டார்டிங்லேயே நமக்கு ரிசல்ட் வரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாம் நடத்த நடத்துனாங்க. ஸோ அதனால் ரிசல்ட் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தள்ளி போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அதனால் யாரெல்லாம் ரிசல்ட்காக வெயிட் பண்ணுறீங்களோ, ஸோ நீங்கள் ரிசல்ட் அதிகமான மார்க் வாங்கியிருந்தால் நீங்கள் ரிசல்ட்காக வெயிட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் குறைவான மார்க் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்த கேவிஎஸ் எக்ஸாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு என்னுடைய சேனலில் உங்களுக்கு கேவிஎஸ் உடைய நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்கேன். கேவிஎஸ் என்விஎஸ், ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து நடத்துகிற ஒரு எக்ஸாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. பதிமூவாயிரம் வேகன்சி, கிட்டத்தட்ட பதிமூவாயிரம் வேகன்சி டீச்சர் வேகன்சி மட்டும். ஸோ அதனால் நீங்கள் அதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் மார்க் அதிகமாக வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஸோ ரிசல்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதம் கடைசி, ஸோ இந்த மாதம் லாஸ்ட் வீக்கில் வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இல்லைன்னா ஃபஸ்ட்டு வீக்கில், ஸோ டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் பார்த்திங்கன்னா ரிசல்ட் விட்டே ஆகணும். ஏன்னா டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் ரிசல்ட் விட்டாங்கன்னா டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும் நமக்கு ப்ரொவிஷனல் ஆன்சர் கீ விட்டு, ஏன்னா டி டிசம்பர் ஃபஸ்ட் வீக்லேயே ரிசல்ட் விட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட் வீக்லேயே நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் தான். ஸோ மூணு நாளுக்கு மேலே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ண மாட்டாங்க. மூணு நாள் தான் எல்லா சப்ஜெக்ட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிருவாங்க. அப்போது இந்த மூணு நாளில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டாங்கன்னா அடுத்த ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே நமக்கு என்ன ஆகும்னா ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு போட்டுருவாங்க. அப்போ ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு போட்டோன்னா டிபார்ட்மெண்ட் நம்மளை கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் ப்ராஸ் ப்ராசஸ். ஸோ இந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நமக்கு பொங்கல் பொங்கலுக்குள்ளே முடிச்சே ஆகணும். ஸோ பொங்கலுக்குள்ளே முடித்தாதான் நமக்கு, ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனால எலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட்டோட எந்த ஆக்டிவிட்டீஸும் இருக்காது, அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் இருக்காது, எக்ஸாம் நடத்துகிறதெல்லாம் இருக்காது. ஸோ எந்த activity election after எல அனௌன்ஸ்மெண்ட் ஆஃப் அன் எலெக்ஷனு எந்த ஆக்டிவிட்டீஸும் இருக்காது. ஸோ அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுன்னா எலெக்ஷனுக்கு அனௌன்ஸ்மெண்ட் ஆஃப் எலெக்ஷனுக்கு முன்னாடியே முன்கூட்டியே இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராசஸ்ஸு கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்சு நம்ம அனைவரும் யாரெல்லாம் பாஸ் பண்ணீங்களோ, யாரெல்லாம் நல்ல மதிப்பெண் வாங்கிறீங்களோ, கூடிய சீக்கிரத்தில் நீங்களும் அரசு பள்ளி ஆசிரியர் ஆக போகிறீங்க. மாணவர்களுக்கு வருகிற பொது தேர்வுகளுக்கு நீங்கள் வந்து தயார் செய்ய தான் போகிறீங்க. ஸோ இதுதான், எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் ரிசல்ட்டுக்காக நவம்பர் லாஸ்ட் வீக்லேயும் இல்லை டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் நமக்கு கண்டிப்பாக நம்ம ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட் ரொம்ப நாள் தள்ளி போகாது. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் வரும் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப நாள் நம்மளை தள்ளி போட மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே கல்வி அமைச்சர் காணொலியில் சொல்லியிருக்காரு, எவ்வளோ விரைவாக நம்ம எவ்வளோ சீக்கிரமாக இந்த ப்ராசஸிங் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நம்ம ப்ராசஸிங் முடிச்சிருவோம் தான் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் இந்த ப்ராசஸிங் முடித்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எலெக்ஷனுக்கு முன்னாடியே, அனௌன்ஸ்மெண்ட்க்கு முன்னாடியே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கு அதிக அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அதுக்கு நடுவில் யாராவது ஏதாவது கேஸ் ஏதாவது ஃபைல் பண்ணாங்கன்னா ஸோ அது வேணால் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பர்டிகுலர் சப்ஜெக்ட்டுக்கு தான் தள்ளி போகும். இப்போ உதாரணத்துக்கு பாட்னியில் யாராவது கேஸ் போடுறாங்க. ஏன்னா final answer key final answer key வந்ததுக்கப்புறம் சில பேர் கேஸ் போடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆன்சர் கீ தவறாக இருக்குது, நான் சேலஞ்ச் பண்ணேன், எனக்கு ஆன்சர் வரல அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சப்ஜெக்ட்க்கு மட்டும்தான் நிப்பாட்டி வைப்பாங்க தவிர அதுக்காக மொத்த சப்ஜெக்ட் எல்லாமே ஹோல் ப்ராசஸ் நிப்பாட்டி வைக்க மாட்டாங்க. ஏன்னா போன வாட்டி பி டிஆர்பியில் அப்படி தான் நடத்தினாங்க. போன வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினேழாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இது எல்லாமே எப்படி ப்ராசஸ் இருந்ததுன்னா எந்த சப்ஜெக்ட்டுக்கு கேஸ் வருதோ அந்த சப்ஜெக்ட் மட்டும் தான் என்ன பண்ணுவாங்கன்னா நிப்பாட்டி வைப்பாங்க தவிர எல்லா சப்ஜெக்ட்டும் நிப்பாட்டி வைக்க மாட்டாங்க. மற்ற சப்ஜெக்ட்லாம் ப்ராசஸிங் போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வந்துச்சுன்னா, ஏதாவது கேஸ் வந்துச்சுன்னா அது வேணால் நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது தவிர மற்ற சப்ஜெக்ட்லாம் ஆஸ் யூஷுவலாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போஸ்டிங் போடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் நம்ம எதுக்கும் கவலைப்பட தேவையில்ல. கண்டிப்பாக நம்ம கூடிய சீக்கிரத்தில் ரிசல்ட் வரப்போது கண்டிப்பாக நம்ம பாஸ் பண்ண தான் போகிறோம். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் சீக்கிரமாக வாங்க தான் போகிறோம். ஸோ யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு உண்டான ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.